Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். நவம்பர் 21, 2024 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். கடந்த 2 நாட்கள்ல தென் மாவட்டங்கள்லையும் பரவலாக இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை மழையை கொடுத்திருக்கு. நேற்றைய தினம் இருவேறு காற்று குவிதலால் ஏற்பட்ட மேக வெடிப்பினால் ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதியில் அதீத மழைப்பொழிவு பதிவானது. குறிப்பாக ராமேஸ்வரத்தில் 41 சென்டிமீட்டரும், தங்கச்சி மடத்தில் 32 சென்டிமீட்டரும், பாம்பனில் 28 சென்டிமீட்டரும் மழைப்பதிவு. இந்த மழைப்பொழிவு நேற்று இரவு முதல் தீவிரம் படிப்படியாக குறைய துவங்கியிருக்கு. இரண்டாம் சுற்று வடகிழக்கு பருவமழை இன்று காலையுடன் நிறைவு பெற்றது. பருவமழையின் இரண்டாம் சுற்று நிறைவு பெற்றாலும் கடல் சார்ந்த அலைவுகள் சாதகமாக இருப்பதாலும் வளிமண்டலத்தில் ஈரப்பதம் அதிகரித்து காணப்படுவதாலும் இன்றும் நாளையும் மழையின் தீவிரம் குறைந்திருக்குமே தவிர தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் தொடருது. குறிப்பாக தெற்கு டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள்ல இன்றும் நாளையும் சற்றே கனமழை முதல் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. ஆனால் இந்த மழைப்பொழிவு கடந்த சில நாட்கள் போல தொடர் மழையாகவோ அல்லது பலத்த மழையாகவோ அமையாது என எதிர்பார்க்கப்படுது. நிகழ்நேர அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். இன்றும் நாளையும் டெல்டாவை பொறுத்த வரைக்கும் தெற்கு டெல்டாவில் வேளாண்மை பணிகளுக்கு இடையூறு அளிக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தென் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெல்டா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இது சற்றே சவாலான சூழல் தான். கடந்த சில நாட்களாக தொடர்ந்து மழை பதிவாகி இருக்கு. இன்றும் நாளையும் மழை சற்று குறைந்திருந்தாலும் மேகம் கருக்கும் இடத்துல 30 முதல் 40 நிமிடங்களுக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு என்பது சற்றே கவலையளிக்கும் ஒரு நிலைதான். இருந்த போதிலும் இதை எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பாக நவம்பர் 23ஆம் தேதி முதல் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை துவங்க இருப்பதன் காரணமா இன்றும் நாளையும் முடிந்த வரைக்கும் பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு போன்ற பணிகளை மேற்கொள்ளுங்கள். அறுவடை விவசாயிகளும் பாதிக்கப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது. தங்களால் முடிந்த வரைக்கும் அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். இன்றும் நாளையும் நிகழ்நேர அறிக்கைகள் தொடர்ந்து வழங்கப்படும். ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரத்திற்கு இடையில் வேளாண்மை பணிகளை மேற்கொள்ளுங்கள். மழை இடையூறு இருந்தால் அதற்கு ஏதுவான ஒரு முன்னேற்பாடுகளுடன். தற்போதைய சூழல்ல இன்றும் நாளையும் மழை சற்று குறைந்து காணப்படும். தெற்கு டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல மழைக்கான வாய்ப்பு. அதன் பிறகு நவம்பர் 23ஆம் தேதி கிழக்கு திசை காற்று வருகை தந்து சென்னை முதல் ராமநாதபுரம் வரைக்கும் கடலோர மாவட்டங்கள்ல மழையை துவக்கும். நவம்பர் 23, 24 ஆகிய தேதிகள்ல மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழையின் கிழக்கு திசை காற்றின் காரணமாக மழைப்பொழிவு நாட்கள். அடுத்த 48 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய சுமத்ரா கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த தாழ்வு பகுதி தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் தென்மேற்கு வங்கக்கடலில் மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட வட இலங்கை கடற்கரை பகுதியை நவம்பர் 25ஆம் தேதி எட்டும். அதன் பிறகு இது புயல் சின்னமாக மாறுவதற்கும் சாதக சூழல் காணப்பட்டு வருகிறது. இதன் விளைவாக 23, 24 ஆகிய தேதிகளில் கிழக்கு திசை காற்றினால் மழை துவங்கி நவம்பர் 25ஆம் தேதி மாலை இரவு முதல் டெல்டா மாவட்டங்களில் இந்த மூன்றாம் சுற்று மழை தீவிரமடையும். இந்த சலனத்தில் இருந்து மழைப்பொழிவு துவங்கும். இந்த சலனம் எங்க கரையை கடக்கும் என்பது குறித்து நிறைய கேள்விகள். முதல்ல நான் ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த அறிக்கையில நான் குறிப்பிடுவதுதான் 100% உண்மை. இதை நீங்க அதாவது இந்த அறிக்கையில குறிப்பிடுறது தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட கருத்து 100%. நீங்க இதை எனக்கு தனிப்பட்ட முறையில ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா நான் மாற்று கருத்து சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட 100 பேர் கால் பண்ணிட்டீங்க. காற்று பாதிக்காதுன்னு சொல்றீங்க, ஆனா என்கிட்ட சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. எனக்கு இது புரியல. காற்று பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சா அதை நான் முதல்ல என்னோட யூடியூப்லையும் ஃபேஸ்புக்லையும் தான் போடுவேன். ஏன்னா என்ன ஃபாலோ பண்ற எல்லாருக்கும் அந்த செய்தி போய் சேரணும். எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் நான் உண்மையான செய்தியை சொல்லுவேன்னு அப்படி எதையும் நான் வந்து மிகைப்படுத்தவும் மாட்டேன். பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சா அதை வந்து குறைச்சும் எடை போட்டு நடக்காதுன்னு சொல்ல மாட்டேன். அதனால எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கறத தவிர்த்துக்குங்க. ஏன்னா எனக்கும் வந்து எனக்கும் அலுவலக பணி இருக்கு, தனிப்பட்ட வேலைகள் இருக்கு, அரசு அதிகாரிகளுக்கு அறிக்கை கொடுக்கணும், ஊடக நண்பர்களுக்கு அறிக்கை கொடுக்கணும். உங்களுக்கே ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட காலை ஒரு அறிக்கை, மாலை ஒரு அறிக்கை, நிகழ்நேர அறிக்கை, அதன் பிறகு ட்விட்டருக்கு தனி போஸ்ட்டு, இது மாதிரி நிறைய வேலைகள் இருக்கு. தனிப்பட்ட முறையில் கால் பண்ணி கேட்காதீங்க. நான் இங்கே அறிக்கையில் சொல்றது தான் நீங்கள் கால் பண்ணி கேட்டாலும் சொல்லுவேன். ரெண்டுமே ஒன்று தான். நான் ஒன்றும் எதையும் மறைத்து எதையுமே பதிவிடலை. இந்த சலனத்தில் காற்று பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. காற்றை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் சலனத்தை தான் நம்ம யோசிக்கணும், பார்க்கணும். இப்போதைக்கு இது மழை நிகழ்வு தான், அதை நான் உறுதிப்படுத்திக்கிறேன். அடுத்தபடியாக இது முத்துப்பேட்டையில் கரையேறுமான பல கேள்வி. விண்டி மாறுதலுக்குரியது. விண்டியை பார்த்துவிட்டு என்னிடம் கேள்வி எழுப்பாதீர்கள் தயவு கூர்ந்து. இந்த தாழ்வு பகுதி அடுத்த 48 மணி நேரத்தில் தான் உருவாகுது. தாழ்வு பகுதி உருவாகி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என புயல் சின்னமாக மாறுகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நவம்பர் 25ஆம் தேதி மாலை அல்லது இரவு வட இலங்கை கடற்கரையை அடையும் என எதிர்பார்க்கப்படுது. நவம்பர் 26ஆம் தேதி காலை நேரத்துல டெல்டா கடற்கரையை அடைவதற்கான சாதக சூழல் தென்படுகிறது. டெல்டா கடற்கரையை அடையும் போது சில வானிலை காரணிகளின் காரணமாக ஒரே இடத்தில் கிட்டத்தட்ட 24 முதல் 30 மணி நேரம் இது நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவ்வாறு நிலை கொள்ளும் போது டெல்டா உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் வடகடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தீவிரமடைந்து மழைப்பொழிவு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அவ்வாறு நிலை கொண்டு பிறகு அது வரைக்கும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒரு சலனம் ஒரு இடத்தில் நிலை கொண்டால் பிறகு திசை மாறும், அதாவது நகரும் திசையில மாறும், வடக்கு வடமேற்கு திசையில நகரும். அப்படி பார்க்கும்போது இரண்டு விதமான வாய்ப்புகள் இருக்கு இந்த சலனத்துல. ஒரு வாய்ப்பு புதுச்சேரி கடலூரை மையமாக வைத்து கரையை கடப்பது. இன்னொரு வாய்ப்பு இந்த சலனம் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களை மையமாக வைத்து கரையை கடப்பது. நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களை மையமாக வைத்து கரையை கடந்தால் இந்த சலனம் வலுவிழந்து கரையை கடக்கும். புயல் சின்னம் மேலும் வலுவிழந்து தான் நாகை, மயிலாடுதுறை மாவட்டங்களில் கரையை கடக்கும். அதுவே புதுச்சேரி, கடலூர் நோக்கி கரையை கடந்தால் அது வலுவாகவே கரையை கடந்தும். எப்படி கரையை கடந்தாலுமே இதுல காற்று பாதிப்பு அப்படிங்கிறது கிடையாது. மழை, பெருமழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல நவம்பர் 25ஆம் தேதி துவங்கும் மூன்றாம் சுற்று வடகிழக்கு பருவமழை 26, 27, 28 ஆகிய 3 நாட்கள் தீவிரமடைந்து காணப்படும். குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவு, பரவலாக அதீத மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மழை தரும் நிகழ்வே தவிர இது காற்று பாதிப்பை கொடுக்காத நிகழ்வு தான். இது எந்த இடத்தை மையமாக வைத்து கரையை கடக்கும், கரையை கடக்கும் போது இதன் தீவிரம் எவ்வளவு இருக்கும், இதன் பாதிப்பு எவ்வளவு இருக்கும், அதே போல என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்க வேண்டும் என்பது குறித்தெல்லாம் விரிவான அறிக்கை வரும் ஞாயிறு அன்று நவம்பர் 24ஆம் தேதி நான் தெளிவாக பதிவிடுகிறேன். புதன்கிழமை இரவு தான் இந்த புயல் சின்னம் கரையை கடக்குது. ஞாயிற்றுக்கிழமை இரவு எந்த இடத்தில் மையமாக வைத்து கரையை கடக்கும், எவ்வளவு என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் எடுக்கணும் என்பது குறித்தெல்லாம் விரிவான அறிக்கை தருகிறேன். தற்போதைய சூழல்ல இதுக்கு நம்ம என்ன மாதிரியான முன்னேற்பாடுகள் தேவைன்னா, வடிகால்களை சரி செய்து கொள்ளுங்கள். விவசாயிகளாக இருக்கும்போது தங்களது வடிகால்களை சரி செய்து கொள்ளுங்கள். குறுகிய நேரத்தில் அதீத மழை பதிவானால் தண்ணீர் வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தாழ்வான இடங்கள்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் தங்களது பகுதிகளில் வடிகால்கள் சரியாக இருக்கா, தங்களது வீட்டில் பெய்யக்கூடிய மழைப்பொழிவு வடிவதற்கு ஏதுவான சூழல் இருக்கா என்பதை மட்டும் உறுதி செய்து கொள்ளுங்கள். இது மட்டும்தான் தற்போதைய சூழல்ல தேவையான முன்னேற்பாடுகள். இந்த சுற்றுல வேற எந்த விதமான முன்னேற்பாடுகளும் தற்போது வேண்டாம். நீங்க அமைதியா இருக்கலாம். மக்கள் அச்சமடையவோ குழப்பமடையவோ தேவையில்லை. இந்த புயல் சின்னம் மழை தரும் புயல் சின்னம், மழை நிகழ்வு தான், வேறு மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. மழை பாதிப்பு எவ்வளவு என்பதை ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய நாட்கள்ல பதிவிடுகிறேன். இதற்கு அடுத்து டிசம்பர் மாதம் முதல் வாரத்திலையும் அடுத்த சலனம் நான்காம் சுற்று மழைப்பொழிவு இருக்கு. தொடர்ந்து அறிக்கைகள் வழங்கப்படும். இந்த அறிக்கைகள்ல கூறுவது தான் என்னுடைய 100% கருத்து. நீங்க தனிப்பட்ட முறையில அழைத்து கேட்டாலும் நான் இதை தான் சொல்லுவேன். தயவு செய்து இந்த ஒரு அடுத்த ஒரு 10 நாட்களுக்கு எனக்கு ஃபோன் பண்ணாம இருங்க. நன்றி.